இது புது மாடல் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கேங்க. இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஜூலா சொல்லுவாங்க, ஊஞ்சல் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆறே கால் அடி ஹைட்டு வருங்க, அஞ்சே கால் அடி அகலம் வரும், அவுட்ரு டு அவுட்ரு. இதில் அந்த ஸ்விங்கு ஸ்விங்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச்சு அகலம் வரும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்னால ஆனது. இதில் வர்ற செயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்க்கு தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தறுபது கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. இதில் ஜாலியாக வந்து ரெண்டு பேர் சூப்பராக உட்காந்து அடிக்கலாம், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தாண்டவன் டீப்பாய், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உட்டன் டாப் டீப்பாய். இந்த டீப்பாயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாப் நாலு இன்ச் ஸ்லாப் திக்னஸில் வரக்கூடியதுங்க. இந்த கார்விங் ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் கார்விங் ஒர்க்கு. இதனோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் திக்னஸ் வரும். இந்த குச்சி கடைசல் குச்சி சொல்லுவாங்க. கடைசல் குச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே காலுக்கு ஒன்னே கால் திக்னஸ் வரும். இதில் வந்து பேப்பர் ஸ்டாண்டெல்லாம் இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாக வந்து வந்து பேப்பர் ஸ்டாண்ட் இருக்குது. கீழே லெக்குக்கும் இந்த சைட்லெல்லாம் வந்து கார்விங் ஒர்க் வந்துடும். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இது வந்து பென்ஸ் மாடல். நீங்கள் சைட்லேருந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் டாப் ஆங்கிள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பென்ஸில் வர சிம்பிள் மாதிரியே இருக்கும். அதனால் வந்து இதுக்கு பென்ஸ் டீப்பாயின்னு பேர் வச்சுருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மகாகனி வுட்டு. கிளாஸ் திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா twelve eight mm thickness glass வருங்க. ஸோ இது வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து டூ இன் ஒன் பர்பஸில் இருக்குது. இது வந்து டீப்பாய்க்கு டீப்பாயும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்கேஸ் ஹால்லேயே உட்காந்து ஏதாவது சின்ன சின்ன கணக்கு பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா ரைட்டிங் டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். Two in one purpose. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து ஸ்கார்பியோ மாடலுங்க. ஸ்கார்பியோ மாடலில் என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து full and full carving work இருக்குது. ஹேண்ட் கார்விங் தான், மிஷின்லாம் கார்விங் கிடையாது, ஹேண்ட் கார்விங் தான். சிஎன்சி கார்விங்காக இருந்தாலும் சிஎன்சி கார்விங்னு சொல்லிடுவோம். ஹேண்ட் ஒர்க்கிங் தான். இல்லை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தே தேல் மாதிரியே ஒரு டிசைன் இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து ஸ்கார்பியோன்னு மாடல் பேர் வச்சுருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் ஸ்லாப் ரெண்டு இன்ச் ஸ்லாப் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். வேறு கட் பீசஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒன்றரை இன்ச் ஸ்லாப் ரெண்டு இன்ச் ஸ்லாப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குஷன் மாடலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான கலர்ஸ் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கு வெல்வெட் மாதிரியே இருக்கு, அந்த வெல்வெட் கிடையாது. இது வந்து நேச்சுரல் கிளாத் தான். லைஃப் லாங்னு ஒரு குஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் வந்து லைஃப் இருக்கும். நம்ம ஹேண்டில் பண்ணுறதை பொறுத்து அதுக்கு மேலே வர்றதும் அதுக்கு கீழே கம்மியாக போகிறதும் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறதை பொறுத்து இருக்குது.
இந்த மாடல் சொல்லலாம், பலூன் மாடல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது மகாகனி ஃபுல் வுட் மாடல். இதுக்கு குஷன் வராது, நம்ம டேரெக்டாக வந்து நம்ம வுட்லேயே உட்கார மாதிரி மாடல் தான். இதுக்கு பேர் வந்து வீணை மாடல், வீணை மாடல். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரதம் சொல்லுவாங்க, ரதம் மாடல். அதுக்கு அடுத்தபடியாக இது பார்த்திங்கன்னா மயூகம், மயூகம் மாடல். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக எல்லா பக்கம் காமனாக இருக்கக்கூடிய வந்து ஆர்கிட் மாடல். இப்போ இதில் வந்து எந்த செட்டுக்கு வேணாலும் எந்த குஷன் வேணாலும் நம்ம ஆர்டர் எடுத்து கஸ்டமைஸ் என்ன வேணால் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸுக்கு வந்து த்ரீ டேஸ் டைம். அதை தவிர இது பார்க்குறதுக்கு லக்ஸுரியாக ஒரு போட் மாடல்லே வியூவாக இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து சோஃபா கம் பெட்டுங்க இதுக்கு பேர். பார்க்க ஒரு த்ரீ மெம்பர்ஸ் ஈஸியாக ஹெட் ரெஸ்ட்டோட தாராளமாக உட்காந்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இது அந்த காலத்து சோஃபா மாதிரியே வந்து பேக் சைடில் வந்து ஒரு டைம் புல் பண்ணிங்கன்னா சோஃபா கம் பெட்டாக கன்வெர்ட் ஆயிரும் இந்த மாடல். இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட் வரும். வித்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வரும். ரெண்டு பேரையுமே தாராளமாக படுத்து தூங்கலாம். இது ஆஸ் யூஷுவல் வந்து ஃபைவ் ஃபீட் வித்து வந்துடும். டோட்டல் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆறே கால் அடி லென்த் வரும். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் ஃபீட் வரும். இது சோஃபா கம் பெட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் உட்காந்துக்கலாம். அடுத்து வந்து ஸ்டோரேஜ் இருக்குது. இது ஸ்டோரேஜ் இருக்கிறதுனால வந்து நம்ம திங்ஸே ஏதாவது வேணும்னா நம்ம வெளியே தெரியாமல் இருக்கிற மாதிரி திங்ஸ் எல்லாம் இதில் உள்ளே வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் இருக்குது. இல்லை மூணு பேர் தாராளமாக படுத்து தூங்கலாம். அடுத்து இதில் வந்து இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவி பார்க்கும்போது வந்து ஜாலியாக கால் நீட்டி உட்காந்து பார்க்குற மாதிரி மாதிரினா இந்த பொசிஷனில் வச்சிட்டிங்கன்னா இந்த மாடல் வச்சுக்கலாம். இது ஆக்சுவலாக வந்து இது வந்து த்ரீ இன் ஒன் பர்பஸ்ன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ சிட் அவுட்டில் யூஸ் பண்ணுறக்கூடிய three seater bench, full and full teak wood. இது வந்து பார்த்தீங்கன்னா four door bureaus. Four door bureau வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியாது. ஃபோர் டோர் அப்படியே வச்சுருந்தோம்னா, ஏன்னா அகலம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் அடி வரும், உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறே கால் அடி வரும். இதை வந்து ரெண்டு பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம். நம்ம ஈஸியாக வந்து எங்கே வேணாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போய்க்கலாம். இது வந்து என்ன ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற பாசிட்டிவ் போர்டில் வந்து இது வந்து போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் போர்டு, அந்த க்ரீன்லேண்ட் அசோசியேட் போர்டு, இந்த மூணு போர்டு மட்டும் குவாலிட்டியான போர்டு மட்டும் யூஸ் பண்ணுறோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கரும்பு சக்கையோ இந்த எள்ளு உமியோ அந்த மாதிரி போட்ட போர்டில் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை. இதில் வந்து த்ரீ டோர்ஸும் அவைலபிள் இருக்குது. இது வந்து டிஸ்மேண்டல் டைப் வேணுனாலும் வந்து டிஸ்மேண்டல் டைப் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா குயின் சைஸ், குயின் சைஸ்னால் அஞ்சுக்கு ஆறேகால் சைஸ் வந்துடும். Head board, foot board, bottom எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் வந்துடும். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா mobile model and C N C மாடல்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து சிஎன்சியில் கட்டிங் பண்ணியிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு தான். இது வந்து மொபைல் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது மொபைல் மாடல். இதே மாதிரி வந்து பேசிக் ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன மொபைல் மாடல். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு ரெண்டு கால் வந்துடும். சாரி, நாலுக்கு ரெண்டு கால் வந்துடும். இந்த கட்டில் வந்து சிஎன்சி கட்டிங் சொல்லுவாங்க. அதே சேம் அதே மாதிரி தான் இந்த மாடலுமே நிறைய மாடல்ஸ் அவைலபிள் இருக்குது. இது சிக்ஸ் ஃபீட் வந்து குஷன் காட்டு. இதில் வந்து நம்ம குஷன் போட்டிருக்கிறதுனால வந்து ரேட்டெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இது நார்மலான ரேட் பட்ஜெட்டுக்குள்ளே தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டீ கூட்டு கட்டில். இது வந்து ஸ்லாப்லேருந்து போடுறதுனால இந்த வந்து இந்த மாடல் பேர் வந்து சட்டர் மாடல், சட்டர் மாடல் சொல்லுவாங்க. இது அந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கர்விங், நல்லா சாஞ்சு உட்கார்றதுக்கு, நம்ம செவுத்துல சாஞ்சு உட்கார மாதிரி மாடல் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்குள்ள இது நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா full and full C N C cutting. இந்த கட்டில் வந்து சிஎன்சி கட்டிங் குயின் சைஸ் தாங்க. அடுத்து அப்படியே இந்த மாடல் போயிட்டிங்கன்னா வந்து மூன்றைக்கு மூன்றரை கால் வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். அடுத்து இந்த மாடல் போயிட்டிங்கன்னா இது வந்து மூணே முக்காலுக்கு மூணே முக்கால் கால் வந்து ஸ்கொயர் லெக் வந்துருங்க. நீங்கள் ஹால் சென்டர்லேயே போட்டாலும் ஷேக் சின்ன ஷேக்கும் கூட எதுவும் கூட வரவே வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்லைனர். இது பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக ரெக்லை ரெக்லைனர் சோஃபா பற்றி என்ன சொல்லிடுறேன். இது வந்து ரேக்கிங் இருக்குது, ரொட்டேஷன் இருக்குது, ஆனால் புஷ் பேக் இருக்குது. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் ஆர். ட்ரிபிள் ஆரில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ரேக்கிங் இருக்குது, ரொட்டேஷன் இருக்குது, அண்டு வந்து புஷ் பேக் இருக்குது. இந்த மாதிரி நம்ம இந்த சோ சிங்கிள் சோஃபா யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு டிசைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மோட்டரைஸ்டு வேணாலும் பண்ணிக்கலாம். மோட்டரைஸ் பண்ணால் மோட்டரைஸுக்கு வந்து ஒன் இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது.
மோட்டரைஸ்டுக்கு ஒன் இயர்ஸ் வாரண்டி, செட்டுக்கு வந்து டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இது வந்து சிங்கிள் ஆர் சொல்லுவாங்க. இதில் ரேக்கிங் இருக்கா, ரொட்டேஷன் இருக்கா, ஜஸ்ட் புஷ் பேக் மட்டும் வரும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா three seater normal sofas, normal cushion sofa. இந்த குஷன் சோஃபாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மல் த்ரீ சீட்டர் பேசிக்காக இருக்கும். இல்லை எனக்கு கார்னர் சோஃபாஸ் வேணும் அப்படின்னாலும் கார்னர் ரெண்டு எட்ஜஸில் மட்டும் வந்து ரெக்லைனர் பண்ணுறேன் அப்படின்னா பண்ணிக்கலாம். கார்னர் பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் ஆர் வராது, சிங்கிள் ஆர் மட்டும்தான் வரும். இது வந்து பேசிக் மாடல். பேசிக் மாடலில் வந்து ஜஸ்ட் ஃப்ரேமு, நாலு சேரு, ஒரு கிளாஸ், அந்த மாதிரி மாடல்ஸ் வந்துடும். இதில் வந்து சிக்ஸ் சீட்டரும் அவைலபிலிட்டி இருக்குது, ஃபோர் சீட்டரும் அவைலபிலிட்டி இருக்குது. இது வந்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஜெட் டைப் மாடல். இதுலேயும் அதே மாதிரி தான் சிக்ஸ் சீட்டரும் இருக்குது, எயிட் சீட்டரும் இருக்குது, ஃபோர் சீட்டரும் இருக்குது. இந்த மூணு வெரைட்டியில் மூணு டிசைன் மூணு சைஸில் கொடுக்கலாம் இதில். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா சோலே மாடல். சோலே மாடல் அதே மாதிரி தான் உங்களுக்கு four seater, six seater, eight seater மூணு சைஸு அவைலபிலிட்டி இருக்குது, பண்ணிக்கலாம். இது வந்து you type சொல்லுவாங்க. U type chair, S bend use U type table, S type chair. இதுலேயும் வந்து four seater, six seater, eight seater availability இருக்குது. சேம் அதே மாதிரி தான் இது யூனிக்கான மாடல். இந்த மாடலில் வந்து four seater, six seater, eight seater availability இருக்குது. அடுத்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் மாடல். ட்ரெடிஷ்னல் மாடலில் வந்து இதில் four seater, six seater, eight seater எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. இதில் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். Black glass, white glass, brown glass, மூணு கிளாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி கிளாஸ் யூஸ் பண்ணல, எனக்கு மார்பிள் வேணும், கிரானைட் வேணும் அப்படின்னாலும் மார்பிள்ஸ் அண்ட் கிரானைட்ஸ் அவைலபிள் இருக்குது. நம்ம அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் காமன் எல்லா பக்கமும் கிடைக்கக்கூடிய மாடலில் இருந்து லக்ஸரி மாடல் வரைக்கும் எல்லா மாடலும் நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா கஸ்டமைஸ் டேட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் டைம் கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் கேட்குற கலர், நீங்கள் கேட்குற டிசைன்ஸ், என்னென்ன மெட்டீரியல் உள்ள இன்க்ளூ ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறத முதல்ல டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அதே மாதிரி தான் கம்ப்ரைஸ் கஸ்டமைஸ்டு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். கம்பர் சூட்டில் தான் நம்ம மேக் பண்ணுறோம். நீங்கள் கேட்குற கலர், கேட்குற டிசைன், கேட்குற சைஸில் பண்ணிக்கலாம். கம்பர் சூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு eight to ten days time வேணும். ஏன்னா மெட்டீரியல் நம்மகிட்ட அந்த நீங்கள் கேட்குற கலர் இல்லைன்னா அது இந்த மெட்டீரியல் வர்றக்கான உண்டான டைம் மட்டும்தான் போதும்.